ஆறுமுகம் அலிடும் மனதினமும் ஏறுமுகமே முறை உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக மகிழ்ச்சி அடைகிறேங்க இந்த வீடியோ பற்றி நான் பார்த்து கொண்டிருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம முடிவில் இருக்கோம் வருஷம் முடிய போதுங்க அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் மேஷம் முதல் மீனமரைபான இரண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்பு இந்த வீடியோ பதிவானது பதிப்பட உள்ளதுங்க இந்த நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் உங்களுக்கு இந்த புத்தாண்டை முன்னிட்டு இலவசமாக ஒரு பாயிண்ட் ஜோதிடம் அப்படிங்கிறது கேள்வி கொடுக்குற உங்களுக்கு இந்த ஒன் பாயிண்ட் ஜோதிடத்தில் நீங்கள் உங்க உங்களுக்கு ஒரு கேள்வி நீங்கள் கேட்டுக்கலாம் உங்களுடைய பெயர் பிறந்த ஊர் பிறந்த மாவட்டம் சில உங்களுடைய ராசி நட்சத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திரத்தை மென்ஷன் பண்ணுங்கள் இதில் நீங்கள் எந்த கேள்வி கேள்வி அந்த கேள்வி மின்ஷன் பண்ணுங்கள் சரிங்களா மின்ஷன் பண்ணி நம்மளுடைய கேள்வி கேளுங்க உங்களுக்கு ஒரு பொன் பாயிண்ட் ஜோதிடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு இலவசமாக ஒரு பாயிண்ட் ஜோதிடம் உங்களுக்கு வழங்கப்படுதுங்க நீங்கள் பார்க்குற அனைவரும் நம்முடைய சேனலை நம்ம லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நீங்கள் லைக் பண்ணுற விதம் எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு மோட்டிவேஷனையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டு விதமாக இருக்குதுங்க நீங்கள் லைக் பண்ணுற விதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நம்ம எந்த ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோ பதில் பார்க்குறதுனாக பன்னிரெண்டு வீடுகளையும் நமக்கு பன்னிரெண்டாவது வீடாகவும் குருவை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை இருக்கிறார் கிரகங்களை கணக்கிட்டு பார்த்துமானால் உங்களுடைய கிரகனுடைய மாற்றங்கள் கிரகனுடைய சஞ்சாரங்கள் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு இருக்கிறார் ப உங்களுடைய பலன்கள் என்ன பரிகாரம் என்ன அதை பற்றி பார்க்க வைக்கிறோம் இப்போ ஆறு கிரக பயிற்சியை மீறி உங்களுக்கு ஏதாவது நடக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நடக்க இருக்குதுங்க ஒரு யோகத்தால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் மீனராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அள்ளித்தர இருக்கிறார் இந்த ஆண்டு மீனராசி என்பர்கள் பொருளாதார நிலையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்ற முன்னேற்ற அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சமூக அந்தஸ்து சேர்ந்து உயிர இருக்குதுங்க தங்கள் நகைகளை நகைகள் விற்பனை செய்தவர்களுக்கு இந்த ஆண்டு கணிசமாக லாபம் கூடும் கூட்டு முயற்சிகளில் இது மிகச்சிறந்த வெற்றி மற்றும் நல்ல தனிப்பட்ட ஆதாயங்களின் காலமாக இருக்குதுங்க தனியார் துறையில் பணிபுரிவுகள் தங்கள் பணிகளை கவனமாக திட்டமிட்டு கொண்டு காலக்கெடுக்கு முடிக்க இருக்கீங்க குழந்தை பிறப்பதில் தாமதம் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு சந்ததி அதாவது குழந்தை பாக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக இருக்குதுங்க திருமணமாக திருமணமான வயதை கடந்தும் இன்னும் திருமணமாகாதவர்கள் இந்த வருடத்திலாவது திருமணம் செய்து கொள்ள முடியுமா இல்லை நம்பலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு ஓடிட்டுருங்க திருமணத்தை புதிகள் இதுவரைக்கும் மரங்கள் இருக்கிற மீனராசி அன்பர்கள் உங்களுடைய நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடை போகிறீங்க ஆக இந்த திருமணம் அப்படிங்கிறது பார்க்குறோம் நல்ல தெளிவாக இருக்குது இந்த டைம் உங்களுக்கு திருமணம் நடந்தது அப்படிங்கிறது உறுதி சொல்லலாம் வரக்கூடிய தை மாசி உங்களுக்கு திருமணத்துக்கு மேலே உங்களுக்கு தாண்டாது தை மாசி திருமணம் உட்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க உங்கள் குடும்பத்தில் அமைதி இருக்க போகுதுங்க குழந்தைகளுடனான உங்கள் உறவு வளப்பெறும் ஆடம்பர பொருட்கள் மற்றும் வீடு கட்டுவதற்கு நீங்கள் கணிசமான தொகையை செலவிட வேண்டியிருக்கும் செலவுகளை குறைத்து கொ நீ குறைத்து நீண்ட கால திட்டங்களை முதலீடு செய்வது எதிர்காலத்தில் அதிக லாபத்தை தரக்கூடாது இருக்குதுங்க இந்த ஏழரை நிமிஷங்களும் உங்களுக்கு ரெண்டாவது சுத்து வருது இப்போ அந்த ரெண்டாவது சுத்தமும் கொஞ்சம் கவனமாக இருங்க நீங்கள் குடும்ப உறுப்பினருடைய மற்றும் உறவினர்களும் சுமூகமான உறவை பயணம் இருக்கீங்க சில வெளிநாட்டு பயணங்களும் செய்ய செலவு செய்யுங்க நேரம் இருக்குதுங்க இது உங்களுக்கு உற்சாகத்தை மனம் இருக்குதுங்க அடுத்தது தொழில் மற்றும் உத்தியோகம் செய்யக்கூடிய மீனராசி என்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு எப்படி போகிறது ஆக அந்த இந்த ஆண்டு தனியார் துறையில் உங்களுக்கு பணிபொருட்களுக்கு சிறப்பான ஒன்றாக இருக்குதுங்க வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க வியாபாரிகளுக்கு புதிய வாய்ப்புகள் கூடும் தனியார் துறையில் செயற்கை நுண்ணறிவு துறையில் இருப்பவர்களும் தங்கள் திறமைகளை திற மேலதிகளுடைய பாராட்டுகளை பெற இருக்குதுங்க பனிச்சுமை அதிகரித்தாலும் நிர்வாக பா பாத்திரங்களில் தனியார் துறை ஊழியர்கள் சிறப்பாக செயல்பட முடியும் எறும் மற்றும் எஃகு உற்பத்தி ஆலைகளில் பணிபுரிவுகள் மேலதிகளுடைய ஆதரவால் பதவி உயர்வு கிடைக்க இருக்குதுங்க அரசாங்கத்தில் பணியாற்றும் மருத்துவர்களுக்கு பதவி உயர்வுகள் மற்றும் அவர்களுடைய பதவிகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் கிடைக்கும் நிர்வாகப் பணிகளில் உள்ள தனியார் துறையின் ஊழியர்களுக்கும் கூடுதல் பொறுப்புகள் வழங்க இருக்குதுங்க அரசு துறையில் உள்ளவர்களுக்கு மருத்துவர்களுக்கு படிப்பு அதாவது பதிவு உயர்வு நிதிநிலை உயர்வும் கிடைக்க இருக்குதுங்க இதில் நல்லா தெளிவாக இருக்குது உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ஜனவரி பிப்ரவரி மாதங்களில் சுயதொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெற இருக்காங்க மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் கூட்டு முயற்சிகளில் ஈடுபடுவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் சந்தித்து நேரிடும் பங்கு மற்றும் பங்கு வர்த்தகம் போன்ற சக ஊழியர் வர்த்தக உறுப்பினர்கள் புதிய முதலீடுகள் செய்வதை கருத்தில் கொள்ள வேண்டும் அவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய வனம் இருக்குதுங்க உடைய ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன் பொருத்தமாகும் போது காதல் மற்றும் திருமணம் எப்படிப்பட்ட பலங்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார் இளம் காதல்கள் ஒருவருக்கு ஒருவர் அதிக பாசத்தை அனுப்பிக்கக்கூடிய காலகட்டம் நடுத்தர வயது தம்பதிகளுக்கு மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்கள் அவருடைய உறவுகளில் நல்ல உணர்ச்சி அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும் அவர்களுக்கு இடையான கவனமான தொடர்பு அவசியம் காதல்களுக்கு மே மாதம் மற்றும் ஜூன் மாதங்களில் பயணம் செய்து மகிழக்கூடிய காலகட்டம் ஆகஸ்ட் மாதம் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் உங்களுடைய துணைவுடான பந்தம் வலுவடையும் இருக்குங்க தங்கள் அன்பை வெளிப்படுத்த விரும்புவோர் அவர்களுடைய விருப்பத்தை வெறுப்பு வெறுப்புகளை புரிந்து கொள்ள உணவு அதாவது உணவதற்காக தங்களுடைய துணையை அடைத்து செல்வது நல்லது செப்டம்பர் மற்றும் நவம்பர் மாதங்களில் இதற்கு ஏற்ற மாதங்களாக இருக்குதுங்க ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் தேவையற்ற மன அழுத்தத்தை தவிர்க்க உங்களுடைய துணையிடம் நீங்கள் பேசும் வார்த்தைகளை கவனமாக பேசுங்கள் தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு மன சிங்கடங்கள் உருவாக இருக்குங்க நடுதர வயது தம்பதிகள் தமதியான வாழ்க்கை கொடுக்கல் வாங்கல் என்ற நிலையை மனநிலை வளர்த்துக் கொள்வது நல்லது மார்ச் மற்றும் மார்ச் முதல் டிசம்பர் வரை கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் குறைந்து நல்லிணக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கு இந்த காலகட்டம் நிதி நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மீனராசி என்பர்களுக்கு நிதி நிலைமை எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார் மொத்தத்தில் கூட்டு முயற்சியில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு பொருளாதார ரீதியாக சாதமாக இருக்குதுங்க சிறிய அளவிலான மளிகை வியாபாரம் செய்பவர்கள் ஜனவரி ஜனவரி மாதத்திலிருந்து அதிக லாபத்தை காண இருக்காங்க பிப்ரவரி மாதத்தில் தனியார் துறை ஊழியர்களுக்கு செலவுகள் அதிகரிக்க இருக்குதுங்க மார்ச் மாதத்தில் அரசு துறைகளில் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குதுங்க பங்கு மற்றும் பங்கு வர்த்தகத்தில் ஈடுபவர்கள் ஏப்ரல் மாதம் மற்றும் மே மாதங்களில் அதிக லாபத்தை எதிர்பார்க்கலாங்க ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் அதாவது இந்த கமிட்டி வர்த்தகம் தொடர்பான முதலீடுகள் கவனமாக இருக்க வேண்டும் அந்நிய செலவணையில் வர்த்தகம் செய்பவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் அதிகப்படியான முதலீடுகளை தவிர்ப்பது நன்மை தரும் செப்டம்பரில் பங்கு வர்த்தகர்கள் சிறிய லாபத்தை காண இருக்காங்க அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய வணிகத்தை விரிவுபடுத்த நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாக இருக்கிறது கடன்கள் அதிகரித்தால் கூட நவம்பர் மாதத்தில் கடனை தவிர்ப்பது நல்லது சொத்து வாங்கும் இனம் இருந்தால் டிசம்பர் மாத கடைசியில் உங்களுக்கு கடைசி மாதத்தில் சிறந்த மாதமாக இருக்குதுங்க அந்த சுயதொழில் செயற்பொருகள் நவம்பர் மாதம் மற்றும் டிசம்பர் தங்களுடைய வணிகம் தொடர்பான சர்வதேச பயன்களுக்கு செல்ற வர போகிறீங்க அது மட்டும் இல்லாமல் மாணவ செல்வங்களுக்கு இந்த ஆண்டு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செலவுகளுக்கும் டிஎன்பிசி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செலுங்களுக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார் இந்த ஆண்டு அனைத்து நிலை மாணவர்களுக்கும் சிறப்பாக உள்ளதுங்க உயர்நிலைப் பள்ளிகளில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் விழா விடாமுயற்சியின் படிப்பதன் மூலம் சிறந்த மதிப்பெண்களை பெற இருக்கீங்க உயர்நிலை பள்ளிகளில் இறுதித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் விரும்பிய மதிப்பெண்களை பெறலாம் தொடக்க கல்வி மாணவர்கள் விளையாட்டால் திசை திருப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குதுங்க கொஞ்சம் விளையாட்டு புத்தியலும் கொஞ்சம் மாற இருக்குங்க பார்த்துருங்க படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும் இவற்றை தவிர்த்து அதற்கு பதிலாக படிப்பில் கவனம் செலுத்துவது அவர்களுடைய சிறந்த மதிப்பெண்களை பெற உதவ இருக்குதுங்க அறிவியலில் இளங்கலை பட்டதாரைகள் இறுதி தேர்வுகளில் கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண் பெற இருக்காங்க கணிதத்தில் முதுகலை பட்டதாரைகள் தேர்வுகளில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய காலகட்டம் இந்த காலாட்டுங்க கணினி அறிவியல் உயர்கல்வியை தொடரும் மாணவர்கள் மார்ச் மாதத்தில் அதிக முயற்சிகள் மேற்கொண்டு அதுக்கு அதிக மதிப்பெண்களை பெறக்கூடிய காலகட்டம் இந்த காலட்டங்க தகவல் தொழில்நுட்ப நுட்பத்தில் பொறியியல் படிக்கும் மாணவர்கள் முயற்சியுடன் படித்தால் முதல் தரங்களை பெறலாம் தகவல் துறத்தில் வெளிநாட்டு முதுகலை படிப்பு தொடரும் விரும்பும் மாணவர்கள் ஏப்ரல் மாதத்தில் நல்ல வாய்ப்புகளை பெற மே மற்றும் ஜூன் மாதங்களில் போட்டித் தேர்வுகளில் தகுதி பெறுவதற்கும் வேலைகளை பெறுவதற்கும் சாதமாக இருக்குதுங்க நீங்கள் போட்டித் தேர்வுகளில் வேலை வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குதுங்க ஆசிரியர் பயிற்சி பெறும் மாணவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கு சாதகமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குதுங்க வெளிநாட்டில் ஆராய்ச்சி செய்ய மாணவர்கள் இந்த ஆண்டு பணியில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிசி போன்ற போட்டித்திற்குரிய மாணவர்களுக்கு நல்லா ஆழ்ந்து ஒரே சந்தேகம் படிங்க வெற்றி வாக்கி சூடும் இயரம் இந்த நேரம் இந்த நேரத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய கனவை அரசு கனவை நினைவாக்கி வாழ்க்கையில் அடுத்த படிக்கு போகிறதுக்கு இது இருக்குங்க ஆரோக்கியம் எப்படி இருக்க ஆரோக்கியத்தை வரையில் மீனராசி என்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு வளங்கள் பார்க்கும் பொழுது ஜனவரி மாதத்திலிருந்து சிலருக்கு தலை வெளி போன்ற தொலை அதாவது தலை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குதுங்க பிப்ரவரி மாதத்திலிருந்து இளைஞர்கள் செரிமான பிரச்சனை சந்திக்க நேரிடும் எனவே வெளி உணவை தவிர்க்கவும் வழக்கமான நடைபயிற்சி ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த இருக்குதுங்க வயதான ஆண்கள் இதயம் தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும் எனவே உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது இப்போது அவசியமாகும் நம்ம அதாவது நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் சளி காய்ச்சல் இருமல் போன்ற தொலைகள் அதிகமாக இருக்குதுங்க நோய்களால் தொற்று அதாவது நோய்களால் குழந்தைகள் பாதி பாதிக்கப்படணும் அப்புறம் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்துக்கொள்ளவும் சுகாதாரமாக வைத்திருப்பதும் நோய்களை தடுக்க உதவும் இருக்குதுங்க மீனராசி நண்பர்கள் இப்ப பலங்கள் அடுத்து மீனராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய பலங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம் மீனராசியில் மூணு நட்சத்திரம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இந்த பூரட்டாதி பொறுத்தவரை பார்க்கும்போது குடும்பத்தில் குடும்பத்தில் சலசலப்பும் நிறைந்த வண்ணம் இருக்குதுங்க உங்க குடும்பத்தில் இதுவரைக்கும் இல்லாத மாற்றங்கள் அளித்தட இருக்கிறார் திருமணமான தம்பதிகள் உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன சிலசலப்பும் மூலம் குடும்பத்தில் கண்ணன் மனைடையே பிரச்சனைகள் உருவாக இருக்கிறதுங்க சற்று கவனமாக இருப்பது நல்லது அதாவது முனு கோபத்தை தவிர்ப்பது நல்லது இந்த காலகட்டம் அதற்கு உகந்த மாதமாக இருக்கிறதுங்க இந்த காலகட்டம் அது மட்டும் இல்லாமல் புரோட்டத்தை பொறுத்தவரைக்கும் குழந்தை பாக்கியத்தை காற்றுக்கொண்டு போகிற காலகட்டம் புத்திர பாக்கியத்துக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அதாவது புத்திர பாக்கியத்தை நீங்கள் சுய ஜாதத்தை பரிசோதனை செய்ய வேண்டும் அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் உங்களுடைய நல்ல வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதையும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதனால் வரைக்கும் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு யோசனை கூடியவங்க இந்த காலை பயன்படுத்திக்கலாம் அடுத்து நட்சத்திர பார்க்குறோம் ரெண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்கள் உத்திரட்டாட்சி உத்திரட்டாதி நட்சத்திரம் சார்ந்து பார்க்கும்போது குடும்பத்தில் ஏற்றம் இறக்கம் ரெண்டுமே கலந்த இருக்கும் அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் பல நன்மைகளையும் அளித்தால் இருக்கிறார் அந்த ஆண்டு திருமணம் திருமணத்திற்காக காத்து கொண்டு வந்த காலகட்டம் திருமணத்திற்கான வரம் கிடைக்கப்பட்டு வாழ்க்கை துணை கரெக்டாக உங்களுக்கு சரியான வாழ்க்கை துணையை பூர்த்தி கொள்ளும் பிறந்த மாதிரி உங்களுக்கு வரங்கள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க வாழ்க்கை துணை மூலம் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தவனும் இருக்குதுங்க அது மட்டும் இல்லாமல் குழந்தை அதாவது புத்திர பாக்கியம் சந்ததி சந்ததியுடைய பெருக்கம் எப்படி இருக்க போகுதுனா புத்திர பாக்கியத்தை வந்த காலகட்டம் புத்திர கிடைக்க விட்டு மன மகிழ்ச்சி அடைபிறோம் அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்காக சென்ற செல்ல இருக்கக்கூடிய மீனராசி என்பர்கள் ஜென்மசனியாக இருப்பதால் கொஞ்சம் பார்த்துருப்பது நல்லது இதிலையும் அவசரப்படாமல் செலவு செயல்பட்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள் அடுத்த கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ரேவன் நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே அடிமேல் அடிவழக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள் என்ன காரணம் உங்களுக்கு ரேவதி பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது சொத்து ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு பல பிரச்சனைகள் வரக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு இந்த ஆண்டாவது இப்படியே மாறுமா அப்படிங்கிறது கா காட்டும் கடந்த கால் ரெண்டே கால் மாதமாக உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் நல்ல ஒரு சுறுசுறுப்பையும் உங்களிடத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய காலகட்டம் நம்மளால் இவ்வளோ முடியுமாங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் நீங்கள் நினைத்து கூடி பார்க்க அளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வாழ்க்கை மாற இருக்குங்க ஏனென்றால் யார் அதாவது உங்களுக்கு கூடவே இருந்து வேலை பார்க்கக்கூடிய காலகட்டம் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பொருளாதார ரீதியாக நிறைய பணம் சம்பாதிக்கணும் யோகத்தை அளித்தர இருக்கிற என்ன அப்படி வாழ்க்கையுடைய பாடங்கள் என்ன அப்படிங்கிறது புரியுது உங்களுக்கு ஆரம்பிக்கும் அது மட்டும் இல்லாமல் கூட இருந்தவங்க கொஞ்சம் உங்களுக்கு பார்த்து வச்சுக்கிங்க எப்போவுமே அங்கே தான் நீங்கள் பண்ணுறது எல்லாத்தையும் நம்புறது ஈஸியாக நம்புறது எளிமையாக நம்புறது இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அவங்க பார்த்து வச்சிங்க அது மட்டுமல்லாமல் வெளிநாடு சென்று காத்து கொடுப்பதுக்காகட்டும் வெளிநாட்டு பாஸ்போர்ட் விசா கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைந்து நீங்கள் நினைத்தது போல் உங்களுடைய வேலையை தொடங்குவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை அளித்தர இருக்கிற அந்த காலகட்டம் ஏன்னால் நேரில் இது வரைக்கும் இப்போ நீங்கள் மீனராசி என்பவர்களும் அதில் வரக்கூடிய மூணு லட்சம் வழங்க பரிகாரம் இப்படி போகிறது பார்க்க இருக்கிறோம் பரிகாரத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டம் உங்களுக்கு வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு சென்று வழிபடுவது செய்து வர மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற இருக்காங்க திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செய்து வர குடும்பத்தில் துன்பங்கள் நீங்கி சந்தோஷம் பெருக்கும் ஆறுமுகம் மரளிடம் மனது நம்ம ஏர்முகமே முருகா ஓம் சரணபா அப்படின்ற சொல்லி உச்சரித்து வாங்கள் சனிக்கிழமைகள் கருப்பு சாமி வழிபாடு செய்து வர தொழில் சிறக்கும் கடன் சமைக்குறைய செவ்வாய்க்கிழமைகளில் நரசிம்ம கோவிலுக்கு சென்று வர தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரவும் இந்த காலம் ஏற்றதாக இருக்குதுங்க இந்த வருஷத்தில் சாதகமான மாதங்கள் என்று சொல்லக்கூடியது ஜனவரி பிப்ரவரி ஜூன் ஜூலை ஆகஸ்ட் நவ டிசம்பர் ஆகிய மாதங்கள் உங்களுக்கு சாதகமான மாதங்களாகவும் சாதகமற்ற மாதங்கள் என்று சொல்லக்கூடியது மார்ச் ஏப்ரல் மே ஆகஸ்ட் செப்டம்பர் நவம்பர் ஆகிய மாதங்கள் சாதகமற்ற மாதங்களாக என்ன நேர்களை உங்களுடைய ஜோதிடம் இலவச ஜோதிடம் வேண்டும்னால் உங்களுடைய நம்ம கமெண்ட் பாக்ஸில் பிறந்த தேதி பிறந்த ஊர் பிறந்த மாவட்டம் உங்களுடைய பெயரை கொண்டு எந்த நட்சத்திரம் பிறந்த சொல்லி கண்டிப்பாக கொடுங்க இது தொடர்ந்து அடுத்தடுத்து நல்ல ஒரு வீடியோ பற்றி சந்திக்கும் இது வரைக்கும் நம்முடைய சேனலில் பார்க்கும்போது மீனராசி அன்பர்கள் அது வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களும் பொறுமையாக வீடியோ கேட்டுருக்கும் நன்றிங்க அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பற்றி சந்திக்கும் மாதிரி உங்களுக்கு உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து எந்திரங்கள் நன்றி வணக்கங்க